வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ரூபாயில் பின்னடித்தால் குற்றம். அவன் ரூபாயா அடிக்கிறான். மச்சான் இங்க பாரு.
என்ன?
சதாம் ஹுசேனை பிடித்து கொடுப்பவர்களுக்கு 125 கோடி ரூபாய் பரிசு.
125 கோடியா?
ஆமாண்டா மச்சான், நீ சதாம் ஹுசேன் வேஷம் போட்டுறா. உன்னை பிடிச்சி கொடுத்துட்டு 125 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டு நைஸா நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
ஓகே. நான் ஏன் வேஷம் போடணும்? நீ வேஷம் போடு.
டேய், நீ தானடா வேஷம் கொடு வேஷம் கொடுன்னு கேட்டுங்க இருந்த.
கோஷம் போட சொல்லு போடுறேன், வேஷம் போட சொல்லாத.
முதல்ல ரெண்டு பேரும் கண்ணாடி போடுங்கயா.
ஏன்
சதா முசான் தான் புச்சாச்சா. பழைய பேப்பரை வச்சு பந்தா பண்ணினானுங்க நாயிங்க. மூஞ்ச பத்தியா?
பிச்சைக்காரன்லாம் நாயின்னு திட்டுற அளவுக்கு நாடு கெட்டு போச்சுடா.
நாடு கெட்டு போல, நீ தான் கெட்டு போட்ட.
ஒய்,
பணத்தை கொடுத்து பழைய பேப்பரை வாங்கிட்டு வந்திருக்க.
பழைய பேப்பர் வாங்கினேன்னு சொல்லு, பணம் கொடுத்தேன்லாம் சொல்லாத.
அதான பார்த்தேன்.
அம்மா தாயே, அம்மா பிச்சை போடுமா, ரெண்டு கண்ணும் தெரியாது பிச்சை போடுமா அம்மா தாயே.
உனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதா?
ஆமாம்மா,
எப்படிப்பா உனக்கு ரெண்டு கண்ணும் போச்சு?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு காது வலின்னு உள்ள போனேன்னா கண்ணை குருடாக்கி வெளியே அனுப்பிச்சிட்டானுங்கம்மா.
ம். ஐயோ பாவம். உனக்கு பிச்சை எவ்வளோப்பா வேணும்?
எவ்வளோன்னு கேட்டு பிச்சை போடுற தர்மத்தாயே நிதானம்மா. உன்கிட்ட எவ்வளோ இருக்கு போடுமா.
இப்போ என்கிட்ட 100 ரூபா கட்டு தான் இருக்கு, போடவா?
போடுங்கம்மா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், போடுங்கம்மா.
ஒரு நிமிஷம் இரு வரேன்.
ஆ அப்பா, என்ன நல்ல மனசுப்பா இந்த அம்மாவுக்கு.
என்னடா இது, பிச்சைக்காரனுக்கு 100 ரூபா கட்டு போடுறாங்குது.
இந்தாப்பா ஒரு 100 ரூபா கட்டு. இது போதுமா உனக்கு?
போருமா போருமா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேம்மா, போறோம்.
ஆ ஆ,
ஆமா, உனக்கு எவ்வளோம்மா சொத்து தேரும்?
எனக்கு எப்படியும் 1 கோடி ரூபாய்க்கு மேலேயே தேரும்.
Okay, tomorrow I will collect.
Ah ah, பார்த்து பத்திரமா போங்க.
Okay, bye. பார்த்து தான் வந்தான், பார்த்தே போகிறேம்மா.
பாவம்,
அம்மா தாயே.
ரெண்டு கண்ணும் தெரியல, இவன் எப்படித்தான் வாழ போறானோ. ம்,
என்னடா இது, பிச்சைக்காரனுக்கு துட்டை கொண்டாந்து போட்டுருச்சுடா.
இறக்க குணம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன்.
இறக்க குணம் ஜாஸ்தியா வீட்டில் நோட்டு அடிக்கிற மிஷின் இருக்குதா?
சுமாரு நான் ஐடியா பண்ணிட்டேன்.
ஆ, கழுத்து நெரிச்சு போட்டு மொத்தத்தையும் ஆட்டையை போட்டுடலாண்ணா.
இல்ல
ஆ, என்னடா இது?
விளங்காதவன் போசு.
அதுக்கு நீ சாதாரணமாக இருந்தாலே போருமே. ஆ
இது கை வழங்காதவன் போசு. இப்ப பாரு. அம்மா தாயே பிச்சை போடுமா.
என்னோட எண்ணத்தை அப்படியே செயல்படுத்துறான்.
அம்மா தாயே பிச்சை போடுமா. அம்மா
யாருங்க நீங்க? என்ன வேணும்?
அம்மா எனக்கு ரெண்டு காலும் விளங்கலம்மா.
கால் ரெண்டும் நல்லா தானே இருக்கு.
வாய் கோணி போனதுனால தப்பா வந்துருச்சு, கை ரெண்டும் விளங்கல.
உங்களுக்கு எப்படி கை விளங்காம போச்சு?
அது ஒரு சோக கதை, கேட்காதீங்க.
ஏ
இன்னும் யோசிக்கல. என்ன விடுங்க, என் தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் காது பேச முடியாதுங்க.
காது பேச முடியாதா?
அதான் செவிடு.
ஓ ஐயோ பாவம்.
இதுக்கே பரிதாபப்படுறீங்களே, எனக்கு அம்மாவே இல்லைங்க, செத்து போச்சு.
எங்க போனாங்க? இதுதாங்க சொல்ல முடியாத சோகம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் ஒரு பிச்சைக்காரனுக்கு 100 ரூபா கட்டு போட்டேன்.
பார்த்துட்டு தான் வரேன்.
என்னது?
உங்க பரந்த மனசை பாராட்டுறேங்க.
இல்ல இப்ப என்கிட்ட எதுவும் இல்லையே.
இங்கேயே நின்னுக்கிட்டு இல்லைன்னா எப்படி? வீட்டுக்குள்ள போய் பீரோல தேடி பாருங்க, ஏதாவது கட்டு கிடைக்கும்.
நல்ல ஐடியா. நான் உள்ள போய் தேடி பாக்குறேன். நான் உள்ள போயிட்டு வர வரைக்கும் நீங்க எங்கேயும் போக கூடாது, இங்கேயே நிக்கணும்.
சீக்கிரம் வாங்க, கட்டோட வாங்க.
பாவம்.
ஆகாக காகா மச்சா கில்லாடி, எப்படியோ அந்த அம்மா கிட்ட போய் நடிச்சு ஒரு கட்டுக்கு ஐடியா போட்டான். இன்னைக்கு புருவம் வரைக்கும் ஏத்திர வேண்டியதான். ஆ, என்ன மச்சான் பணத்தை எடுத்துட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கியா?
யா யா, அதை நீ ஏன் கேக்குற?
எவ்வளோ கொண்டு வர சொன்னேன்? இல்லைடா, பாதி பாதி ஆட்டே போடணும்ல.
டேய், கை கை கை. நடிக்கிறவன் நானு, பணத்தை எடுத்துட்டு போறது நீயா? போ போ போ, எங்க வேலை இருந்தா பாரு, போட.
என்னடா பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
அப்படி தானப்பா இருக்கும், நான் ஒரு பணக்காரன் அல்லவா? ஓ யா.
ஏய், என்ன ஆட்டம் ஓவரா இருக்குது? பணம் வந்தோடனே மரியாதையாக பாதி பாதி பிரித்து கொடுக்கறதுக்கு வழியை பாரு.
நீ யாரா? உனக்கு ஏன்டா நான் தரணும்?
தரலனாக்கா அந்த அம்மா வந்தோடனே நீ நடிக்கிறேன்னு போட்டு கொடுத்துருவேன்.
போட்டு கொடு, நான் அப்படி கையை தூக்கினா போறோம். நீ சொல்றதெல்லாம் அந்த அம்மா நம்பாது.
இன்னொரு வாட்டி நில்லு பார்க்கலாம்.
போடா வெண்ண, நீ சொன்னா நான் கேட்கணுமா?
வாங்கம்மா.
இந்தாப்பா பணம்.
ஆ, கொடுங்க கொடுங்க.
பணம் இப்ப வேணாம், அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஏன் இப்ப வேணாங்கிற?
நேரம் சரியில்லை, ராகு காலம் கிட்ட வந்துருச்சு.
நேரம் சரியில்லைன்னா? ராகுகாலம் கிட்ட வந்துருச்சா?
நான் நாளைக்கு வாங்கிக்கிறேன்.
நாளைக்கு எப்போ வருவ?
வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடும். நான்
நாளைக்கு நீ அவசியம் மறக்காம வந்து வாங்கிக்கப்பா.
வரேன்.
உங்களை மாதிரி ஊனமுற்றவர்களை பார்த்தா,
ஏன் உங்களை மாதிரி என்ன கையை காமிக்கிறீங்க? அவனை சொல்லுங்க.
உன்ன மாதிரி ஊனமுற்றவர்களை பார்த்தா
போதுமா, நிஜமாவே முறிக்கும் போல இருக்குதே.
என் மனசு தாங்காதுப்பா.
ஆ,
அதத்தான் சொல்ல வந்தேன்.
பத்திரமா வச்சுக்கோங்க.
நாளைக்கு மறக்காம வந்து வாங்கிக்கோ.
ஆ
ஐயோ பாவம்.
ஆ.
டேய் ராவுகாலமா மவனை, இனிமே லைஃப் பூரா உனக்கு ஏமகண்டம் தான்டா.
ஆ போடா போட.
அந்த அம்மா கிட்ட இருந்து நீ எப்படி 5 பைசா வாங்குற நான் பாத்துறேன்.
5 பைசா நான் ஏன் வாங்க போறேன்? கட்டு கட்டா வாங்க போறேன். பேங்கே பக்கத்துல இருக்குமா?
ஆகாக காகா, அது இல்லைன்னு நிரூபிக்கிறேன்டா.
அதேதான். அம்மா, தாயே, அம்மா.
யாருப்பா, யார் நீங்க?
என்னங்க யாருன்னு கேக்குறீங்க? நேத்துக்கு வந்து பிச்சை கேட்டனே.
பிச்சையா?
தெரியலையா?
ஆஹா, இப்பதான் ஞாபகத்துக்கே வருது.
சாரி, கண்டினியூட்டி மிஸ் ஆயிடுச்சு.
ஏன் இவ்வளவு லேட்டா வந்த?
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, மருந்து வாங்கி கொடுத்துட்டு வரேன்.
அம்மா இறந்து போனதா சொன்னியே, அது?
அம்மா இறந்து போச்சு. இது பெரியம்மா.
அப்படியா? வந்தது வந்துட்ட, உள்ள வா, காஃபி சாப்பிடு, பணம் தரேன். ஏன் என்னாச்சு?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க.
எப்படி?
பிச்சைக்காரனா இருந்தா கூட வீட்டுக்குள்ள வர சொல்லி காப்பி கொடுத்து பணத்தையும் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே. உங்களை மாதிரி லூசா நான் பார்த்ததே கிடையாது. இதை வரேன்.
வாப்பா, வந்து உக்காரு, ரிலாக்ஸ் பண்ணிக்கோ.
ஓகே.
நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
காப்பி எனக்கு அலர்ஜிங்க, ஜூஸ் கொடுங்க.
அம்மா அம்மா,
யாரோ வந்திருக்காங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
நீ மட்டும்தான் துட்டு அடிப்பியா? நான் அடிக்க மாட்டேனா? வாங்கம்மா.
வணக்கம். நீங்க?
இந்த போஸ்ல ஒரு பையன் பிச்சை எடுக்கிறானா, அவனோட அப்பா அம்மா
அவன் தனக்கு அப்பா இருக்கிறதா சொல்லவே இல்லையே.
எப்படிம்மா சொல்லுவா? இப்பதானே நானே ஐடியா பண்ணேன். நான் அப்பாவா நடந்துகிட்டு இருந்தா தானே அவனால சொல்ல முடியும். சின்ன வயசுல என் பையன் குழந்தையா இருந்தான்.
சின்ன வயசுல எல்லாருமே குழந்தையா தான் இருப்பாங்க.
ட்ரெயின் பார்க்கணும் ட்ரெயின் பார்க்கணும்னு ஒரே பிடிவாதம் பிடிச்சான். அவனுக்கு ட்ரெயின் காமிக்கிறதுக்காக நான் அவனை கூப்பிட்டுக்கிட்டு எங்க ஊர்ல இருந்த ட்ராக்ல நடந்து போனேன். திடீர்னு எதிரில் பார்த்தா ஒரு ட்ரெயின் வந்துருச்சு. ஐயோ, என் பையனை காப்பாத்தணுமேங்கிறதுக்காக அவனை ட்ராக்குக்கு அந்த பக்கம் தள்ளிட்டு நான் இந்த பக்கம் குதிச்சிட்டேன். ட்ரெயின் போயிடுச்சு. போனதுக்கு அப்புறம் பார்த்தா என் பையனை காணும். அதுக்கப்புறம் அந்த ட்ராக்கில் நான் எத்தனையோ ட்ரெயினை பார்த்துட்டேன். ஆனா என் பையனை பார்க்கலம்மா.
ரொம்ப பாவம் சார் நீங்க. ஆனா நீங்க சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க.
அப்ப அந்த கட்டை கொடுத்துருங்க.
இருங்க, அதை விட உங்களுக்கு பெருசா ஒண்ணு கிடைக்க போகுது.
என்ன ட்ரங்க் பொட்டியா?
இல்ல சார், உங்க மகன் உள்ள இருக்காரு.
காலையிலே வந்துட்டானா நாயி? உள்ள இருக்கானா?
ஆமா சார், உங்க ரெண்டு பேரையும் நான் ஒண்ணு சேர்த்து வைக்கிறேன். போதும், வாங்க.
ஏங்க நீங்க பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுங்க, நான் கிளம்புறேன்.
நான் உனக்கு ஒண்ணு சொல்ல போறேன்.
என்ன பணம் இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
இல்லப்பா, கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவ.
சொல்லுங்க.
சின்ன வயசுல உன்னை விட்டு பிரிஞ்சு போன உங்க அப்பா வந்திருக்காரு.
சின்ன வயசுல என்னை விட்டு பிரிஞ்சு போன அப்பாவா? யார் அது?
நான் தான்ப்பா.
இவன் அப்பனா? எப்படி
ட்ராக்கில் உன்னை தவற விட்ட அப்பாப்பா.
ட்ராக்கே போட்டியா? ஆமா, இவன் தான் எங்க அப்பன். ஏண்டா நாயே, இத்தனை நாள் வராம கரெக்டா பணம் வாங்குற நேரத்துல வந்திருக்கிறான் பாருங்க.
அப்பா அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா.
மகனே, உன்னை பிரிஞ்சு இவ்வளவு நாளா நான் எப்படி கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
அப்படியே கஷ்டப்பட வேண்டியதாண்டா. ஏன்டா இங்க வந்த? மேடம், அவனை போக சொல்லுங்க.
அடடா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்பாவோட சேர்ந்து வாழணும்.
இவெல்லாம் அப்பனாங்க. இவெல்லாம் துணியை துவச்சி எங்க அம்மா வயித்துல காய போடுவாங்க.
அம்மா வயித்துலயா? ஏன்?
இவனை பார்த்தாலே எங்க அம்மாவுக்கு வயிறு பத்திக்கிட்டு எரியும். அந்த கேப்ல காய வச்சிருவான்.
அவன் அவன் வயித்துல ஆம்லெட்டே போடுறான், நான் துணி காய போட்டா தப்பா?
அடப்பாவி,
இவ்வளவு ஏங்க இந்த வயசுல சின்ன வீடு வச்சிருக்கிறாங்க.
சின்ன வீடா? ஏன்யா உனக்கு வெக்கமா இல்ல, அறிவு இல்ல? இந்த வயசுல உனக்கு சின்ன வீடா? சீ.
ஏமா அவன் சொல்றான் நம்புறியா? நீனா மென்டலா?
ஏங்க உங்க தோல்லையே கை வச்சிட்டான் பாருங்க.
யோ, உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். போயா.
போலீஸா?
போலீஸ்னா நீ ஏன் பயப்படுற?
போலீஸா?
யோ போயா, போ போயா.
தம்பி வெளியே வருவல்ல, காலையும் உதற வச்சிடறேன் வா.
நீ உக்காருப்பா, நான் போய் பணம் கொண்டு வரேன்.
இருங்க, பணம் இப்ப வேணாங்க, நாளைக்கு ரிலாக்ஸ் ஆகணும். அப்பா.
மேடம் வணக்கம்.
வணக்கம். யார் நீங்க?
என்ன இப்படி கேக்குறீங்க? என்ன தெரியல? கோட்டு போட்டிருக்கேன், இந்த பாருங்க. இப்ப தெரியுதா?
தெரிஞ்சாச்சு. முடி வெட்டுறவரா?
ஐயோ டாக்டர்மா.
டாக்டரா? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
அது உங்க வீட்டுல இப்படி ஒரு பையன் இருக்கான்ல, அவனை கரெக்ட் பண்ணலான்னு வந்திருக்கேன்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
வெளியில சொன்னாங்க. இப்போ நீங்க அவன் கையில பணத்தை கொடுக்கறத விட ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணி அவன் கையை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, காலம் பூரா அவன் கையை நீட்டி நீட்டி பொழைச்சிக்குவான். அவனுக்கு எவ்வளவு கொடுக்கறதா இருக்கீங்க?
10,000 ரூபாய்.
இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க. எனக்கு நீங்க 5000 ரூபாய் கொடுங்க, அவன் கையை கரெக்ட் பண்ணிடுறேன். எனக்கு நீங்க 5000 ரூபாய் கொடுக்கல, அவனுக்கு இப்படி இருக்கிற கை இப்படி ஆயிடும்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க. அவன் கையை நல்லபடியா ட்ரீட்மெண்ட் பண்ணி குணப்படுத்துருங்க.
அதெல்லாம் பண்ணிடலாம். எங்க அவன்?
உள்ள இருக்கான்.
பிச்சை எடுக்கிறதுக்கு வந்த நாய் வீட்டுக்குள்ள போற அளவுக்கு வந்துட்டானா?
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது நான் ஒரு மனோதத்துவ டாக்டருங்க, மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே கொட்டிடுவேன். கூப்பிடுங்க அவனை.
டேய் தம்பி.
இருங்க. வந்த உடனே ட்ரீட்மெண்ட் வேண்டாம்பா, என்னை பார்த்த உடனே டாக்டரே இல்லைம்பா.
ம் ம்
இதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்காதீங்க, அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தே அவனும் கூப்பிடுங்க.
சரி தம்பி, தம்பி,
கரகர வண்டி காமாட்சி வண்டி கரகர வண்டி. மேடம் எனக்கு பணத்தை கொடுங்க, நான் கிளம்புறேன்.
இனிமே நான் உனக்கு பணம் கொடுக்க போறதில்ல.
என்னது
ட்ரீட்மெண்ட் பண்ணி உன் கையை குணப்படுத்த போறேன்.
ட்ரீட்மெண்ட்லாம் வேணாம் எனக்கு.
இப்படி சொல்லுவான்னு சொன்னேன்ல,
யார் அது?
டாக்டர்.
டாக்டர் எதுக்கு வர வச்சிருக்கீங்க?
அவங்க வர வைக்கல, நானா தான் வந்தேன். ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாமா?
ட்ரீட்மெண்ட்லாம் வேணாம், அவன் டாக்டரே இல்ல.
நான் சொல்லலை,
தம்பி, நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். டாக்டர் நீங்க ஆரம்பிங்க.
ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் கடுமையாக இருக்கும், நீங்கள் இப்படி தள்ளி உட்காந்து வேடிக்கை பாருங்க.
சரி.
டேய் கிட்ட வராத.
டேய்,
டேய், இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல, 10,000த்துல பாதி பாதி எடுத்துக்கலாம்னு சொல்லி விட்டுறேன்.
அதெல்லாம் முடியாது. உரா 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 உரா.
வாதமும் புடிவாதமும் ரொம்ப ஓவரா இருக்கு. இதுக்கெல்லாம் வேற ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் சரியா வரும்.
ஐயோ
டாக்டர், ஐயோ டாக்டர்,
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ டாக்டர், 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 ஐயோ.
ஐயோ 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 ஐயோ
மேடம், அடிச்சு அடிச்சு டயர்ட் ஆயிட்டேன், கொஞ்சம் காப்பி கொடுங்க.
சரி கொண்டு வரேன்.
எனக்கு ஏதாவது கொடுங்க.
எதுக்கு?
அடி வாங்கியே டயர்ட் ஆயிட்டேன்.
ஆகாக காகா.
அது இல்ல. எப்பா ஐயோ எப்பா
டேய் பரதேசி, இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல, மரியாதையாக 5000 ரூபா தரேன்னு சொல்லி விட்டுறேன்.
முடியாது.
முடியாதா? காப்பி வரட்டும், குடிச்சிட்டு தெம்பா இன்னொரு தடவை ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன்.
இந்தாங்க காஃபி. ஆ, இப்ப எப்படி கை சரியாச்சு?
காபி சாப்பிடும்போது கை சரியாயிடும்.
போங்க டாக்டர், என் தம்பி குணப்படுத்துறேன்னு இப்படி கட்டையால போட்டு அடின்னு அடிச்சிட்டீங்க. அதான் என் ஃபேமிலி டாக்டருக்கு ஃபோன் பண்ணிருக்கேன், அவர் இப்ப வந்துருவாரு.
அவர் என்னை விட நல்லா அடிப்பாரா?
ட்ரீட்மெண்ட்டுக்கு டாக்டர்.
நான் இருக்கும்போது எப்படி நீங்க ஃபேமிலி டாக்டர் வர வைக்கலாம்?
என் ஃபேமிலி டாக்டர் வரைக்கும் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்.
கரெக்டு மச்சான், ஃபேமிலி டாக்டர் வர்றாரா? நீ இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு வா, நான் கிளம்புறேன்.
ஏய், எல்லா பிளானையும் கெடுத்துட்டு ஓடவா பாக்குற? உதைப்பேன் உன்னை.
விட்றா விட்றா.
சுமாரு. ஏங்க டாக்டர் ஓட பாக்குறாரு?
இங்க யாருக்கு என்ன ப்ராப்ளம்?
தா அவனுக்கு தான்.
என்னது இது? பரதநாட்டியம் ஆடும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சா?
இல்ல டாக்டர், அவன் ரொம்ப ஏழை. அவன் கையை குணப்படுத்துறேன்னு இந்த டாக்டர் கட்டையால அடியோ அடின்னு அடிச்சிட்டாரு.
யோ, கட்டையால் அடிச்சா கை குணமாயிடுன்னு உனக்கு யார் யார் சொன்னது?
யோ, உனக்கு கட்டையால் அடிச்சா குணம் ஆகாதுன்னு யாரையா சொன்னது?
ஐயோ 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 ஐயோ, உங்க ரெண்டு பேர் கூட பேசிட்டு இருந்தா நான் கீழ்ப்பாக்கம் போக வேண்டியதுதான்.
இந்த இதால் அடிச்சுக்க.
ஆமா, நீ டாக்டருக்கு எங்க படிச்ச?
அமெரிக்காவில் படிக்கலான்னு போனேன், அதுக்குள்ள ரெட்டை கோபுரத்தை பிளேன் விட்டு மோதிட்டானுங்க, வந்துட்டேன்.
எதுக்கு வந்துட்ட?
ஆஸ்பத்திரியே ரெட்டை கோபுரம் மேலே தான் இருந்தது.
கை நார்மலா தான் இருக்கு.
அது கையே இல்லையா காலியா?
என்ன வியாதின்னே தெரியலையே.
என்ன வியாதினே தெரியல. நீ எல்லாம் ஒரு டாக்டரா? உன் கூட சேர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா என் பேர் கட்டுறோம், நான் போறேன்.
டேய் எங்க?
போடா, எனக்கு ஜிஹெச்எல் ஆப்ரேஷன் இருக்கு.
நானும் கிளம்புறேன்.
இருடா, உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம நான் போவே மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
இது ஒரு பெக்கூலியர் ஊனம். இதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்னா ரெண்டு கையை சரியா போயிடும், இல்லைன்னா மொத்தமா போயிடும். இப்போ நான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன்.
ஐயோ, ஒரு முடிவோட வந்திருக்கீங்க போல இருக்க.
கட்டிங் பிளேயர் கொண்டாந்துருக்கிறேன், ஸ்க்ரூ டிரைவர் மறக்காம கொண்டாந்துருக்கிறேன், ஒயரு தேவையான அளவு இருக்குது.
ஏங்க நீங்க டாக்டரா இல்ல எலக்ட்ரீஷியனா?
நான் டாக்டர் தான்.
என்ன பண்றீங்க?
இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் உலகத்துல வேற யாராலையும் கொடுக்க முடியாது.
ஐயோ
கனெக்ஷனை குடுறா.
இருங்க, என்ன கனெக்ஷனை கூட? என்ன ட்ரீட்மெண்ட் இது?
Shock treatment.
ஷாக்கா? ஐயோ போங்கடா, நீங்களும் உங்க ட்ரீட்மெண்ட்டும்.
இருங்க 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 இருங்க.
இல்ல இல்ல, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
10,000 ரூபாய் பணத்துக்காக ஒரு ஆளைய கொல்ல பாக்குறீங்களே, வச்சுக்கோடா போட.
ஐ,
ஏய், துட்டை நைஸா பீராஞ்சிட்டு எங்க ஓடுற? எட்ரா 5000.
5000மா? உயிர் தப்பிச்சு வந்தது பெரிய விஷயம்.
என்ன
ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு என்ன கொல்ல பார்த்தான்டா.
எப்படி?
ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறான்டா.
டேய், ஷாக் ட்ரீட்மெண்ட்னா லேசா விறுவிறுன்னு எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும். 10,000 ரூபா வரதுல பொறுத்துக்க வேண்டியதானே?
ஓங்கி அரைஞ்சானே. சின்ன பாக்ஸ்ல கனெக்ஷன் கொடுத்தா பரவாயில்ல, அங்க பாரு, ஊருக்கே கொடுக்க வேண்டிய கனெக்ஷனை எனக்கு கொடுக்க பார்த்தான்டா.
ம்.
நான் வந்துட்டேன்.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.